முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல்களை பிற்போட்டால் பாரிய மக்கள் போராட்டம் வெடிக்கும் என சுமந்திரன் எச்சரிக்கை. இந்தியாவில் கைதான ISIS பயங்கரவாதிகளுடன் தொடர்புடைய மேலும் இருவர் இலங்கையில் கைது. இரு பெண்கள் கொடூரமாக குத்தி படுகொலை. வங்கிக்குள் 3 நாட்களாக தங்கியிருந்து கொள்ளையிட்ட நபர் கைது. 55 வயது நிறைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்க நடவடிக்கை என்கின்றார் அமைச்சர் மனுஷ. பல்வேறு பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிப்பு. சீன இராணுவத்திற்குள் நுழைந்த ரோபோ நாய்கள். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். அரசியலமைப்பின் பிரகாரம் நடக்கவிருக்கும் தேர்தல்கள் பிற்போடப்படுமானால் அதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கின்றோம் எனவும் இது நாட்டில் மீண்டும் ஒரு பாரிய மக்கள் போராட்டத்திற்கு வழியமைக்கும் என எச்சரிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முன்னதாக ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைத்து தேவைப்பட்டால் இதற்கான பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல முடியும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த MA Sumanthiran தெரிவிக்கையில்,
அரசியலமைப்பின் பிரகாரம் நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தலையும் பிற்போவதற்கான ஒரு முயற்சி நடைபெறுமாக இருந்தால் நாங்கள் அதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த முயற்சி செய்வதையிட்டே கண்டிக்கிறோம். நாட்டிலே மீண்டும் ஒரு பாரிய மக்கள் போராட்டத்துக்கு அது வழிவகுக்கும் என்பதை எச்சரிக்கையாக நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கீன்ஸ் நெல்சன்,
මම දන්න විදිය නම් අපේ රටේ තියෙන ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව තුළ ජනාධිපති මැතිවරණයක් කල් දාන්න බෑ. ජනාධිපති මැතිවරණයක් ජනමත විචාරණයකට ගේන්න බෑ. ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ මොන වගන්තියද මේක තියෙන්නේ? ඉතින් එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම්තුමාට කියනවා ඔබතුමා මේ රටේ ජනතාවට මේවා කියන්න කලින් මොන වගන්තියද තියෙන්නේ ජනාධිපති මැතිවරණය කල් දාන්න පාර්ලිමේන්තුවට යෝජනාවක් ගෙනල්ලා ජනමත විචාරණයට යන්න මොන ප්‍රතිපාදනද කොතනද තියෙන්නේ කියන එක.
ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைத்து தேவைப்பட்டால் இதற்கான பிரேரணையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல முடியும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார அரசியலமைப்பு சட்டத்தை சரியாக புரிந்து கொள்ளாமலே இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுகின்றார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முடியாது, ஜனாதிபதி தேர்தலுக்காக சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த முடியாது என அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட சுதந்திர மக்கள் சபையின் பிரதிநிதியும் பாராளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் GL Peiris,
දැන් ඉතාමත් පැහැදිලිව පෙනෙනවා මේක කරන්න බෑ කියලා.
ආසයි බයයි. මේ තනතුරට තිබෙන ආසාව නිසා. බයයි හොඳ හැටි දන්න නිසා මේක ලප්තැන ලොප් වෙන ප්‍රයත්නයක් කියලා.
ஜனாதிபதி தேர்தலை இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிற்போடும் யோசனைக்கு நாட்டு மக்கள் எவ்வாறு பதிலளிப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பொதுச் செயலாளர் ஊடாக ஜனநாயகத்துக்கு எதிரான கூற்றை முன்னிலைப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கும் நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டார்கள் என அவர் தெரிவித்தார். இந்நிலையில் ஸ்ரீகொத்தாவில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை காரியாலயத்துக்கு முன்பாக இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் போராட்டத்தின் குடிமக்கள் என்ற அமைப்பின் உறுப்பினர்களே பாலித்த ரங்கே பண்டார நேற்றைய ஊடக சந்திப்பின் போது ஜனாதிபதி தேர்தலை 2 வருடங்கள் பிற்போட வேண்டும் என முன்வைத்த கருத்தானது ஜனநாயகத்துக்கு விரோதமானது என தெரிவித்தே இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். மேலும் உடனடியாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்தும் முகமாக போலீசார் மற்றும் இராணுவத்தினர் குறித்த பகுதியில் குவிக்கப்பட்டிருந்தனர்.
ඒක නිසා ඒ පිළිබඳව පැහැදිලි කරන්න රංග බණ්ඩාරට මෙතනට එන්න කියන්න.
මේක ඇවිල්ලා ප්‍රජාතන්ත්‍රවාදී සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව.
මෙන්න බයිබලය. මේක තමයි අපි කියන්නේ.
රංග බණ්ඩාරගේ ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී ත්‍රස්තවාදී ප්‍රකාශය පාලිත රංග බණ්ඩාර වහාම හකුලා ගත යුතුයි. රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳෙන්නේ නෑ අවුරුදු.
இதனிடையே இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கிற்கும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL ரத்நாயக்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. நாட்டில் நடத்தப்பட உள்ள தேர்தல்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவேற்றியுள்ளார். அத்துடன் தேர்தலை நடத்துவது தொடர்பில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை தொடர்பில் அமெரிக்க தூதுவர் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் அரசியலமைப்பினூடாக தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கமைய எதிர்வரும் தேர்தல்கள் நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தூதுவர்கள், ஐக்கிய ராச்சியத்தின் உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பலர் கடந்த சில நாட்களாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களை சந்தித்து எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் குஜராத்தில் கைது செய்யப்பட்ட ISIS பயங்கரவாதிகள் என சந்தேகிக்கப்படும் 4 இலங்கையர்களுடன் தொடர்புடைய மேலும் இருவர் சிலாபம் பங்கதனிய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் சகோதரர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவில் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த ISIS உறுப்பினர்கள் குறித்த மேலதிக விசாரணைகளுக்காக குஜராத்தின் பயங்கரவாத தடுப்பு போலீசார் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் 2 பேரை இலங்கை போலீசார் தடுத்து வைத்துள்ள நிலையில் அவர்களையும் விசாரணை செய்யும் வகையில் குஜராத் போலீசாரின் இலங்கை விஜயம் அமையவுள்ளது. இதேவேளை ஒஸ்மன் ஜெராட் என்பவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை என்பதோடு அவரை கைது செய்வதற்காக 2 மில்லியன் ரூபாவை இலங்கை அரசாங்கம் வெகுமதியாக அறிவித்துள்ளது. இந்நிலையில் அகமதாபாத்தில் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களுக்கும் பாகிஸ்தானைச் சேர்ந்த அபுதா என்ற மதபோதகர் சுமார் 42 நாட்களாக போதனைகளை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களுக்கும் இந்தியாவில் உதவியதாக கூறப்படும் 3 பேர் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களின் தொலைபேசி தகவல்களுக்கு அமைய பஞ்சாபில் பாகிஸ்தான் எல்லையில் ட்ரோன் வழியாக ஒரு ஆயுதம் வழங்கப்பட்டமை தொடர்பான விடயம் தற்போது விசாரணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசாரணையின் பல்வேறு கோணங்களை தொடர 3 போலீஸ் அணிகள் டெல்லி, ராஜஸ்தான் மற்றும் பஞ்சாபுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றம் நடந்தது என்ன? பாதுக்கை வட்டருக்க பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்குள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக மீகொட போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாதுக்கை வட்டருக்க பிரதேசத்தைச் சேர்ந்த 65 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது தனிப்பட்ட தேவை காரணமாக தனது வீட்டிற்கு முன்னால் உள்ள அறையொன்றிற்கு சென்றுள்ள நிலையில் இதன்போது அங்கு விரைந்த சந்தேக நபர் ஒருவர் அவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து காயமடைந்தவர் பாதுக்கை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ஹோமாகம ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சீதுவை லியனகேமுள்ள பிரதேசத்தில் பெண்ணொருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். காலி நெலுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் சுமார் 6 வருடங்களாக பணிபுரிந்து வந்த நிலையில் லியனகேமுள்ள பிரதேசத்தில் தற்காலிகமாக தங்கியிருந்துள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜாயல பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கியொன்றை உடைத்து 3 நாட்கள் அங்கு ரகசியமாக தங்கியிருந்து பணம் மற்றும் தங்கத்தை திருடிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு வங்கி விடுமுறையின் போது குறித்த சந்தேக நபர் சுவரை உடைத்து வங்கிக்குள் பிரவேசித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
அங்கு சுமார் 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2 கிலோ தங்கம் மற்றும் 10 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் திருடப்பட்டுள்ளதுடன் வங்கியின் CCTV camera அமைப்பும் முற்றிலுமாக கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் வெண்ணப்புவ பகுதியில் அமைந்துள்ள கிராமிய வங்கி ஒன்றினுள் புகுந்து 6 கோடி ரூபாய் பெறுமதியான தங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் பெட்டகங்களையும் இந்த நபர் திருடிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் வங்கியில் திருடப்பட்ட சுமார் 500 வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள், பெட்டகங்கள், சுத்தியல், அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடைகள் உள்ளிட்ட பல பொருட்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர் திருட்டுக்கு பயன்படுத்திய சொகுசு காரும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் தமது மகனை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு தாக்கியதாக கூறப்படும் தாயொருவரை ஏறாவூர் போலீசார் கைது செய்துள்ளனர். 7 வயது தனது மகன் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திய குறித்த தாய் காணொலியொன்றையும் சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். அதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து 35 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மகன் புகைத்தல் பழக்கத்தை கொண்டிருந்தமையை கண்டித்து குறித்த தாய் அவரை இவ்வாறு தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவனை சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபரை ஏறாவூர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த காணொலியில் மற்றொரு பெண் 2.5 வயது சிறுவன் ஒருவரை சித்திரவதைக்கு உள்ளாக்கும் காட்சியும் பதிவாகியுள்ளது. அது தொடர்பிலும் ஏறாவூர் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலையொன்றின் விடுதியில் அருட்சகோதரி ஒருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் அங்கு தங்கியிருந்த 11 பாடசாலை மாணவிகள் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். 10 முதல் 17 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவிகளே போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். அகப்பை கம்பு மற்றும் தடியால் தாக்குவது, தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதென விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த 3 வருடங்களாக தம்மை சித்திரவதை செய்ததாக குறித்த மாணவிகள் கண்ணீருடன் முறையிட்டுள்ளனர். புதுவகையான ஆங்கில உச்சரிப்பை பேசச் சொல்வது, ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாதது, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களுக்காகவே குறித்த அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் பாடசாலையில் குறித்த விடயத்தை சொன்ன போதும் சமாளித்து போகுமாறு கூறவே அச்சம் காரணமாக 11 மாணவிகளும் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து அனைத்து மாணவிகளும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முற்படுத்தப்பட்டுள்ளனர். மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட சோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த 11 மாணவிகளும் ஊர்காவல்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விடுதி பொறுப்பாசிரியரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பலதரப்பட்ட தொழில்துறைகளிலும் பணியாற்றும் 55 வயது நிறைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்குவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். கருசரு வேலை திட்டத்திற்கு இணையாக செயற்படுத்தப்படவிருக்கும் இத்திட்டத்திற்கான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පුළුවන් සමාජ සුබ සාධනයක් සියලුම ශ්‍රමිකයින්ට අවුරුදු 55 පිරුණයින් පස්සේ ලබා දෙන වැඩසටහනට මට කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතිය හම්බ වුණා වාර්තාව සකස් කරන්න කියලා මං කැබිනට් මණ්ඩලයට ඉදිරිපත් කළා යෝජනාවක්. රටේ ශ්‍රම බලකායේ දැනට රාජ්‍ය සේවකයන්ට විශ්‍රාම වැටුපක් හම්බ වෙනවා.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இருந்தாலும் இதற்கு முன்னர் அவர் ஜனாதிபதியாக இருந்ததில்லை. அவர் முதல் முறையாக பதவியேற்றதில் இருந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். 25 வீதமாக காணப்பட்ட வங்கி வட்டி இன்று 12 இருந்து 8 வீதமாக குறைந்துள்ளது. மேலும் ஊழல் தடுப்புச் சட்டம், தேர்தல் செலவு ஒழுங்குபடுத்தல் சட்டம், சொத்து பொறுப்பு சட்டம் ஆகியவற்றில் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. பொருளாதார மாற்றம் தொடர்பான சட்டம் மூலம் மற்றும் பொது அரசு நிதி முகாமைத்துவ சட்டம் மூலம் என்பன பாராளுமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இவற்றின் மூலம் நாட்டை கட்டியெழுப்பி ஊழலை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பலதரப்பட்ட தொழில்துறைகளிலும் பணியாற்றும் 55 வயது நிறைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்குவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கருசரு வேலை திட்டத்திற்கு இணையாக செயற்படவிருக்கும் இத்திட்டத்திற்கான சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
මණ්ඩලයට අපේ යෝජනාව ඉදිරිපත් කරනවා. එතනින් පස්සේ අපේ රටේ සියලුම දෙනාට සමාජ ආරක්ෂණ ක්‍රමවේද, සියලුම දෙනාට කියලා වරදන්න බෑ. සියලුම වැඩ කරන ජනතාවට අපි සමාජ ආරක්ෂණ ක්‍රමවේදයේ ප්‍රතිලාභ ලබා දෙන්න ඕනි කරන නීතිමය ප්‍රතිපාදන හදන්න අපි ආරම්භ කරනවා.
அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. அரசாங்கம் அறிவிக்கும் சம்பளத்தை வழங்க முடியாதென கூறுவோரின் காணிகள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்படும். பின்னர் அந்த தோட்டங்கள் நீண்ட கால குத்தகை அடிப்படையில் அவற்றை முறையாக நிர்வகிக்கக்கூடிய தரப்பினருக்கு வழங்கப்படும். அதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதியையும் ஜனாதிபதி பெற்றுக் கொண்டுள்ளார் என அவர் தெரிவித்தார்.
அடுத்ததாக we round up.
2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு முன் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தது. குறித்த பரீட்சையில் 3,46,976 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களில் 2,81,445 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,531 தனியார் பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குகின்றனர். sri Lanka சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன செயற்படுவதை தடுக்க விதிக்கப்பட்ட தடையை எதிர்வரும் 12ஆம் திகதி வரை நீடிக்குமாறு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பான தடை உத்தரவை 12ஆம் தேதி வரை நீடித்து நீதிபதி உத்தரவிட்டார். அரசு சேவையின் ஏனைய சேவைகளுடன் முரண்படாத வகையில் கிராம சேவகர் சேவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு சாத்தியமான தீர்வுகளை முன்வைக்குமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேலும் தற்போது உள்ள பிரச்சினைகளை பேசி தீர்த்து பொதுவான உடன்பாட்டை எட்டுமாறும் அதிகாரிகளிடம் வலியுறுத்தியுள்ளார். கிராம சேவகர் சேவையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் தொடர்பில் கிராம சேவகர்களின் தொழிற்சங்க சம்மேளன பிரதிநிதிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் சாகல ரத்நாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இதன்போது கிராம சேவகர் சேவை யாப்பு தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் சம்பள பிரச்சினைகள் தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளது. கொழும்பு பதுளை பிரதான வீதியில் பெல்மடுல நகருக்கு அருகில் தனியார் பேருந்தும் முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் 27 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எம்பிலிப்பிட்டியவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் எதிர் திசையில் இருந்து வந்த முச்சக்கர வண்டியுமே மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது மண் திட்டுடன் மோதி பேருந்து சில அடிகள் சாலையில் கவிழ்ந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த 20 பேர் கெஹாவத்த ஆதார வைத்தியசாலையிலும் 7 பேர் ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிறுபோக பருவத்தில் நெற்பயிர் செய்கை மானிய திட்டத்தின் கீழ் 2.5 பில்லியன் ரூபாய் விவசாயிகளின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. 2,13,771 விவசாயிகளுக்கு இந்த மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக கமநல அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 1,67,362 ஹெக்டேயர் நெற்பயிர் செய்கைக்காக இந்த மானியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் சுமார் 4,50,000 ஹெக்டேயர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அத்தனகலு ஓயாவிற்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தாழ்நிலங்களில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் கிளை வீதிகளில் பயணிக்கும் போது பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை களுகங்கையில் குடாகங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தென்மேல் பருவ பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல், தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
சீன ராணுவம் தமது போர் நடவடிக்கைகளில் முக்கிய பங்காற்றும் வகையில் ரோபோ நாயை இணைத்துள்ளது. இவ்வாறு அந்த நாய் இணைக்கப்பட்டது தொடர்பான தகவலை கம்போடியாவுடனான அண்மைய ராணுவ பயிற்சியின் போது சீன ராணுவம் காட்சிப்படுத்தியதாக CNN செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த ரோபோ நாய் தொடர்பான காணொலியை சீன அரசு ஊடகம் வெளியிட்டுள்ளது. அந்த காணொலியில் பேசிய வீரர் ஒருவர், இது நமது போர் நடவடிக்கைகளில் ஒரு புதிய உறுப்பினராக செயல்படும். உளவு பார்த்து எதிரிகளை அடையாளம் கண்டு இலக்கை தாக்கவும் நமது வீரர்களுக்கு பதிலாக இந்த ரோபோக்களை சேர்க்கவும் முடியும் என்று தெரிவித்துள்ளார். சீனா இதுபோன்ற காணொலியை வெளியிடுவது இது முதல் முறையல்ல. கடந்த நவம்பர் மாதம் சீனாவில் நடைபெற்ற சீன கம்போடியா, லாவோ, மலேசியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் இராணுவத்தினர் பங்கேற்ற கூட்டு பயிற்சி தொடர்பான காணொலியில் துப்பாக்கி ஏந்திய ரோபோ விலங்குகள் காணப்பட்டன. இதனிடையே கடந்த 2020ஆம் ஆண்டில் அமெரிக்க விமானப்படை தனது போர் மேலாண்மை அமைப்பில் ரோபோ நாய்கள் குறித்து செயல் விளக்கம் அளித்திருந்தது. இதேவேளை சீனா கம்போடிய படைகள் 15 நாட்கள் மேற்கொள்ளும் போர் பயிற்சிக்கு கோல்டன் டிராகன் என்று பெயரிடப்பட்டுள்ளது. கடந்த 16ஆம் தேதி தொடங்கிய இந்த பயிற்சி நாளை நிறைவடைகிறது.
14 போர்க்கப்பல்கள், 2 ஹெலிகாப்டர்கள், 69 கவச வாகனங்கள் மற்றும் டாங்கிகள் குறித்த போர் ஒத்திகை பயிற்சியில் பயன்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
3 நாடுகள் பாலஸ்தீனத்தை முறைப்படி தனிநாடாக அங்கீகரித்துள்ளதைத் தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான பிளவு பெரிதாகிக் கொண்டே செல்வதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஸ்பெயின், நோர்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் நேற்றைய தினம் பாலஸ்தீனத்தை முறைப்படி தனிநாடாக அங்கீகரித்துள்ளன. ஹமாஸ் தாக்குதலுக்கு இஸ்ரேல் கொடுத்து வரும் பயங்கர பதிலடியை குறைக்கும் வகையில் அதற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக இந்த 3 ஐரோப்பிய நாடுகளும் இந்த முடிவை எடுத்துள்ளன. அந்நாடுகளின் இந்த முடிவை சாடியுள்ள இஸ்ரேல், இந்த முடிவு காசா போர் மீது உடனடியாக எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று தெரிவித்துள்ளது. ஸ்பெயின் இஸ்ரேல் காசாவின் ரஃபா நகர் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதை தொடர்ந்து அந்த நாட்டின் மீது ஐரோப்பிய ஒன்றியம் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. மேலும் அயர்லாந்தின் தலைவரான ஆரிஸ் இஸ்ரேல் மீது ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடைகள் விதிப்பது குறித்து யோசிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஸ்பெயின், நோர்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை முறைப்படி தனிநாடாக அங்கீகரிப்பது தொடர்பாக வெளியிட்ட அறிவிப்பால் கோபமடைந்த இஸ்ரேல் அதிகாரிகள் அந்நாடுகளின் தூதர்களை டெல் அவிவிலுள்ள வெளியுறவு அமைச்சகத்துக்கு அழைத்து கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் மற்றும் பொதுமக்களை பணைய கைதிகளாக பிடித்துச் செல்வதை காட்டும் வீடியோக்களை காண்பித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதேவேளை பாலஸ்தீனத்தை தனி அரசாக அங்கீகரிப்பதில் பிரான்சுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தகுந்த நேரத்தில் இதனை செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் தலைவர் ஒலாப் சோல்ஸ் சகிதம் செய்தியாளர் மாநாட்டில் காசா குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் சரியான தருணத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவை எடுப்பதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். அயர்லாந்து, நோர்வே, ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனியரசாக உத்தியோகபூர்வமாக அங்கீகரித்த நாளில் ஜனாதிபதி மெக்ரோன் வெளியிட்ட இந்த கருத்து உலகளவில் பெரும் பேசு பொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடமாகாண குத்துச்சண்டை போட்டியில் வவுனியா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கு கொண்ட வீர வீராங்கனைகளில் ஆண்கள் அணி முதலாம் இடத்தினையும் பெண்கள் அணி இரண்டாம் இடத்தினையும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். கடந்த 24, 25, 26ஆம் திகதி முல்லைத்தீவு மாவட்ட முள்ளி வித்யானந்தா கல்லூரி உள்ளரங்கில் குறித்த குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றிருந்தது.
வவுனியா மாவட்டம் ஆண்கள் அணி சார்பில் 5 தங்கம், 1 வெள்ளி, 5 வெண்கலம் பெற்று முதலிடத்தையும், பெண்கள் அணி சார்பில் 4 பதக்கங்களை பெற்று இரண்டாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வவுனியா மாவட்டம் ஆண்கள் அணி சார்பில் 5 தங்கம், 1 வெள்ளி, 5 வெண்கலம் பெற்று முதலிடத்தையும், பெண்கள் அணி சார்பில் 4 தங்க பதக்கங்களையும் பெற்று இரண்டாம் இடத்தையும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேவேளை குறித்த குத்துச்சண்டை போட்டியில் 5 நிறைப்பிரிவுகளில் 5 தங்க பதக்கங்களை பெற்று முல்லைத்தீவு மாவட்ட பெண்கள் அணி முதல் நிலை பெற்று சாதனையை நிகழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.